அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பிரான்ஸில் புதிதாக ஒரு காய்ச்சல் எல்லா இடமுமே பரவி வருகிறது. இது சம்பந்தமாகவும், அது மட்டுமில்லாமல் வீடு திருத்துவதற்கு வட்டி இல்லாத கடன் கொடுக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருப்பதாக ஒரு சில சகோதரர்கள் கேட்ட விஷயத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி சிவில் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து வெளியாக இருக்கிறது. இது சம்பந்தமாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் வந்து நான் உங்களோட இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக நான் உங்கள் தோழன் ரதன். இது போல் வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பப்போ நான் போடுகின்ற வீடியோக்கள் வந்து உங்களை நாடி வரும். இந்த சிவில் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் பிரான்ஸுக்கு வந்த உடனே இங்கே ரிஃப்யூஜி விசா, அகதி அந்தஸ்து விசா கோரிக்கை கேட்டதுக்கு அப்புறமாக விசா கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறமாக இங்கே போலீஸ்லேயே வந்து அதுக்கான இடங்கள் தரப்படும். இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி முந்தி ஒஃபியில் போயிட்டு படிக்கிறது, இப்போ வந்து வேறு வேறு இடங்களாக இருக்கலாம். இந்த இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம், அதாவது வந்து பிரான்ஸை பற்றிய, பிரான்ஸுடைய வரலாறுகள் பற்றிய எக்ஸாம் வந்து ஒன்று நடக்கும். முதல்ல வந்து ரிஃப்யூஜி அகதி அந்தஸ்த விசா எடுத்த உடனே வந்து யாருமே அதுக்கு தேவையில்லை. 3 நாள் கிளாஸ், 5 நாள் கிளாஸ் இருக்கும். அதோட சேர்த்து திருமணத்தையால் நீங்கள் பிரெஞ்சு மொழி படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாமுக்கு ஒரு ஃபோர்மேஷன் விடுவாங்க. அந்த ஃபோர்மேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாக உங்களுக்கான அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் தந்து விடுவாங்க. அதனால் வந்து அந்த விசா நாங்கள் ரினியூவல் பண்ணுகின்ற பிரச்சனை வந்து வராது. என்னென்னு சொன்னால் ஒஃபியால் தருகின்ற சர்டிஃபிகேட்டுகள், பிரான்ஸ் பற்றிய இந்த சிவில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே, பிரான்ஸோட நடைமுறைகள், சட்ட நடைமுறைகள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத முழு விஷயங்களையும் வந்து அவங்க சொல்லித் தருவதனால எங்களுக்கு வந்து அதுக்கப்புறமா ரிஃப்யூஜி விசா உடனடியாக தருவார்கள். அதில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ வந்திருக்கின்ற சட்டத்தின்படி நீங்கள் கட்டாயம் சிவில் எக்ஸாம் வந்து எழுத வேணும் அப்படின்னு சொல்லி, இதில் வந்து 40க்கு மேற்பட்ட கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லி, அதில் வந்து நீங்கள் 80 வீதமான மார்க்ஸ் அதுக்கு எடுத்திருந்தால் தான் நீங்கள் இதில் வந்து உங்களுடைய 10 வருஷ காட் அல்லது 5 வருஷ காட்டோ அல்லது இங்கே நீங்கள் நிரந்தரமாக வசிப்பவர்களுக்கான காட்டுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரிஃப்யூஜி விசா அக்செப்ட் பண்ணினவர்களுக்கு வந்து இது வந்து நடைமுறையில் இல்லை அப்படின்னு சொல்லி நேஷனாலிட்டி எடுக்க போகின்ற பொழுது இதுக்கான சர்டிஃபிகேட்டுகள் நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்படுகிறது. ஆக இதுதான் பெரிய விஷயம் இல்லை. மற்றபடி மொழி பரீட்சை கட்டாயம் தேவை என்று சொல்லி நிறைய இடங்களை சொல்லிக்கொண்டே வாரார்கள். இது சம்பந்தமாக நீங்கள் படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், மொழி சம்பந்தமாக தெரிஞ்சிருக்க வேண்டும், சர்டிஃபிகேட் A1, A2, B1, B2 இப்படி சர்டிஃபிகேட்டுகள் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து இது நடைமுறைக்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, பார்க்கலாம். இது சம்பந்தமான செய்திகள் கிடைக்கின்ற பட்சத்தில் நான் அது சம்பந்தமாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
பிரான்ஸில் வீடு திருத்துவதற்கு வட்டி இல்லாத கடன் வழங்கப்படுவதாக செய்தி வெளியாகி இருப்பதாக ஒரு சகோதரர் ஒருவர் கேட்டிருந்தார். நான் தேடி பார்த்ததன் அடிப்படையில் நீங்கள் யாருமே உங்களுடைய இப்போ எங்களுடைய இலங்கை தமிழரை பொறுத்தவரையில் புது வீடு, புதுசாக கட்டப்பட்ட வீடு வந்து யாரிடம் இல்லை. எல்லாருமே வந்து ஓரளவுக்கு பழைய பழைய வீடுகளில் தான் நீங்கள் வேண்டியிருப்பீங்க. அப்படி யாராவது புதிய வீடுகள் வேண்டியிருந்தால் 2 வருஷத்துக்கு உட்பட்ட வீடுகள் திருத்துவதற்காக அந்த பணம் கொடுக்கப்படும், வட்டி இல்லாத கடனாக கொடுக்கப்படும். 10 வருடங்கள் தான் இதனுடைய கால வரையறை. அதுக்கு மேலே நீங்கள் கால வரையறை போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் வங்கியினுடைய என்ன வட்டி விகிதமோ அந்த வட்டி விகிதத்தின் அடிப்படையில் வந்து அந்த காசு எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வீடு புது வீடாக இருக்கணும், 2 வருடத்துக்கு உட்பட்ட வீடாக இருக்கணும். இந்த வீடு வந்து வாங்கிய நபர் ஒருவர் உங்களுடைய உறவுகளுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ நீங்கள் மாற்றி கொடுக்க முடியாது. நீங்கள் அப்படி மாற்றி கொடுக்கிறதாக இருந்தால் இந்த வீடு திருத்துவதற்கு நீங்கள் எடுத்த கடனை கட்டி முடிச்சதுக்கு அப்புறமாகத்தான் அந்த வீட்டை வந்து மாற்றி கொடுக்க வேண்டும். நீங்கள் அதுக்கு முன்னர் வந்து மாற்றி கொடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் கடன் வந்து உங்களுடைய பேரில் எடுக்கப்பட்ட கடன், வட்டி இல்லாத கடன். இது வந்து நீங்கள் ஏற்கனவே இந்த வீடு வாங்கின பழைய சிஸ்டம் இருந்தது. வீடு வாங்குகின்ற பொழுது வட்டி இல்லாத கடன் வந்து கொடுத்தவர்கள் 10% வட்டி இல்லாத கடன். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சம்பளத்தின் அடிப்படையில் அல்லது வந்து உங்களுக்கு 3 பிள்ளைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 45,000 ரூபா வட்டி இல்லாத கடன் கொடுத்தார்கள். ஒரு பிள்ளைன்னு சொன்னால் 18,000 ரூபா வட்டி இல்லாத கடன் கொடுத்தார்கள். ஆனால் இந்த அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் 50,000 ரூபா கிட்ட வரைக்கும் போகலாம். அதாவது 2 வருஷத்துக்கு உட்பட்ட வீடுகளாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டி இல்லாத கடனை நீங்கள் எடுக்கின்ற பொழுது உங்களுடைய சம்பளம், வருமானம், குடும்ப நிலை, குடும்ப சூழ்நிலை அதன் அடிப்படையில் தான் இந்த வட்டி இல்லாத கடன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இதில் வந்து எங்களுடைய தமிழ் ஆட்களுக்கு வந்து பெரிதாக பிரயோசனம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னு சொன்னால் புதிதாக நாங்கள் கட்டப்பட்ட வீடு ஒன்றை வாங்குகின்ற பொழுதே நாங்கள் எல்லா பக்கமும் பணம் மாறி தான் வாங்கியிருப்போம். அதுக்கு மேலே நாங்கள் இன்னும் ஒரு கடன் படுகின்ற பொழுது அந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தலையில தான் வந்து சுமையாக மாறும். அதனால் வந்து அநேகமான விஷயம் இந்த விஷயம் வந்து எங்களுடைய தமிழர்களுக்கு பெரிதான வாய்ப்பு குறைவு. ஆனால் யாராவது எடுக்கணும்னு சொன்னால் இது சம்பந்தமாக மேலதிக தகவலை உங்களோட வங்கியிலேயோ அல்லது வந்து நீங்கள் வேறு நிதி நிறுவனங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பிரான்ஸில் நொயல் காசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து புத்தாண்டுக்கான அரசாங்கத்தினால் கொடுக்கப்படுகின்ற அன்பளிப்பு பணம் அல்லது வந்து இந்த நொயல் பிரிம், அந்த பிரிம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாருக்குமே இந்த 16, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி ஆகிவிட்டது. உங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து சேர்ந்திருக்கும். யாருக்காவது உங்களுடைய வங்கி கணக்குகளில் வரவில்லை அல்லது வங்கி கணக்கில் அந்த பிரிம் வந்து சேரலை அப்படின்ற பட்சத்தில் இது சம்பந்தமாக நீங்கள் எம்போவுடைய தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பணம் வரல, அது என்ன காரணத்துக்காக வரல அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வரும். அதனால் நீங்கள் இந்த Noël prime வந்து வரலை அப்படின்னு சொன்னால் எம்போல பாருங்கள். அநேகமான ஆட்களுக்கு வந்து வந்திருக்கும். 16, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி இந்த நோயல் பிரீம் வருவதாக சொல்லப்படுது. நம்மளாக எல்லாருடைய அக்கௌண்ட்லும் வந்து உங்களுடைய பேங்க்கில் வந்து அது வந்து ப்ளஸ் பண்ணப்பட்டிருக்கும். அதை வந்து கவனித்து கொள்ளுங்கள்.
பிரான்ஸில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த செக்யூரிட்டி சோஷியல் அதனுடைய தகவல்கள் திருடப்பட்ட மாதிரி அம்போவினுடைய தகவல்கள், மன்னிக்கவும், காஃபினுடைய தகவல்கள் வந்து திருடப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. எங்களுடைய தமிழ் சகோதரர் அண்ணா பகிர்ந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2 கோடியே 20 லட்சம் தனிநபர்களுடைய தரவுகள் வந்து திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது இன்டர்நெட் திருடர்களால். அது மட்டும் இல்லாமல் 80 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. உங்களுடைய தனிப்பட்ட ரீதியான தகவல்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய காஃப் அக்கௌண்ட்டினுடைய பாஸ்வேர்டை வந்து நீங்கள் உடனடியாக மாற்றி நீங்கள் அதை வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுக்கு இமெயிலோ அல்லது போலியான எஸ்எம்எஸ்ஸோ அல்லது வந்து ஏதாவது ஒரு கால், நாங்கள் வந்து அலோகேஷன் ஃபேமிலியால் இருந்து கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதை வந்து கணக்கெடுக்காமல் அதை வந்து பேசாமல் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் உங்களோட பாட்டில் இருக்கிறது நல்ல விஷயம். ஏன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு கால் பண்ணி கதைக்கின்ற பொழுது அல்லது போலியான நபர்களோடு நீங்கள் இப்போ பேசுகின்ற பொழுது அல்லது போலியான மெயிலை பார்க்கின்ற பொழுது கூட உங்களை பற்றிய தகவல்கள் திருடப்படலாம் அல்லது வந்து உங்களுடைய கணக்கு வந்து முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வங்கி கணக்கை நீங்கள் வந்து செக் பண்ணி கொள்ளுங்க. உங்களோட வங்கி கணக்குகள் வந்து ரிப்புகள் மாற்றி இருக்கிறாங்களா அல்லது வங்கி கணக்குன்ற பேங்க் அக்கௌண்ட்டுகள் மாற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்றத வந்து நீங்கள் மிக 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 அவதானமாக செக் பண்ணிக்கொள்ளுங்க. சில நேரங்கள் உங்களோட அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டு ரிப்பை மாற்றி விட்டாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வர வேண்டிய அலோகேஷன் காசு, காஃப் காசு இன்னொரு நபர்களுக்கு போயிடலாம். அதே மாதிரி நீங்கள் யாராவது காஃப் அக்கௌண்ட் செக் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து தேடுவதை வந்து மிக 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 குறைவாக நிப்பாட்டி விட்டு நீங்கள் நேரடியாக caf.fr அப்படின்ற இணையத்தின் ஊடாக நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். மற்றபடி நீங்கள் இந்த உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறவர்னா டூ ஃபேக்டர் வச்சுருப்பீங்க, வாட்ஸ்அப்புக்கு டூ ஃபேக்டர் வச்சுருப்பீங்க. டூ ஃபேக்டர்னு சொன்னால் ஒன்று இமெயிலுக்கு வந்து மெசேஜ் வரும், இன்னொன்று வந்து உங்களுடைய டெலிஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் வரும். அப்போ டூ ஃபேக்டர் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து மிக மிக பாதுகாப்பானது. ஒன்றில் இமெயில் ஓப்பன் பண்ணாத பட்சத்தில் டெலிஃபோன் நம்பருக்கு வந்தால் அதில் வந்து ஓகே பண்ணப்பட்டு தான் அது உள்ளே போகலாம். அதை வந்து டூ ஃபேக்டரை வந்து வச்சுருங்க. அதை வந்து நீங்கள் செய்யாதவர்கள் யாராவது இருந்தால் உங்களோட வீட்டில் பிள்ளைகள் இருந்துச்சுன்னா அவங்களோட கேட்டு இந்த டூ ஃபேக்டர் எப்படி செய்கிறது, இமெயிலும் ஒன்று ஒரு இமெயில் வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டை யாராவது கேக் பண்ணால் அது இமெயிலுக்கு மெசேஜ் வரும் அல்லது எஸ்எம்எஸ் வரும். அந்த டூ ஃபேக்டரை கொடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த விஷயங்களை வந்து செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் இந்த கெக்கரால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து திருடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. இல்லை நாங்கள் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதான தகவல்கள் இதுவரையும் கிடைக்கல. ஆனால் இவ்வாறான செய்திகள் பரவலாக இப்போ சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற செய்திகளாக இருக்குது. மிக மிக அவதானமாக இருங்க. செக்யூரிட்டி சோஷியல், உங்களோட வித்தல் கார்டு அக்கௌண்ட், அதே மாதிரி இப்போ காஃப் அக்கௌண்ட், அதே மாதிரி பேங்குகளுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வாறான விஷயங்கள் நடப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மிக மிக அவதானமாக இருங்க. பிரான்ஸில் சூப்பர் ஃப்ளூ அப்படின்ற புதியதான ஒரு காய்ச்சல் வந்து உருவாகி இருப்பதாக சொல்லப்படுறது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அதனுடைய நிலைமையில இருக்கிறேன். அதாவது இந்த குளிர்காலம், வெக்க காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஸ்டார்ட் பண்ணுகின்ற பொழுது எல்லாருக்குமே இந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக உடல்களில் வந்து மாற்றம் வந்து காய்ச்சல் வரும், தடிமன் வரும், அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக வாகனங்களில் வந்து எங்களோட வேலை செய்கிற வேலைக்கு நாங்கள் வேலை செய்கிற வேலையில் நிறைய பேர் வருவாங்க, ஏறுவாங்க, போவாங்க, யார் என்ன வருத்தர் வராங்க தெரியாது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காய்ச்சல் குணமாக இருக்குது, அது மட்டும் தடிமை குணமாக இருக்குது, பேச முடியலை, மூச்செடுக்க முடியலை, கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட கோவிட் எப்படி இருந்துச்சோ அதன் மாதிரி இந்த சிஸ்டம் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு யாருக்காவது இந்த வருத்தம் வருகிறது அப்படின்னு சொன்னால் வந்து மூச்செடுக்காமல் தடிமன் இருக்குது, காய்ச்சல் குணமாக இருக்குது, உடம்பு முறிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து மருத்துவரை நாடுறது நல்லா, அல்லது அதுக்கேற்ற வகையில் வந்து தொழில்பிரானோ அல்லது வந்து பெரனோலோ ஏதாவது ஒரு மருந்தை போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து பிரான்ஸில் வந்து கிட்டத்தட்ட 70 வீதமான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வருடம் இந்த டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ள வந்து அத்தனை ஹாஸ்பிட்டல்களுமே வந்து வலியும் இந்த வருத்தத்தால் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக யாருக்காவது வந்து இந்த ஹார்ட் அட்டாக் உள்ளவர்கள், சிலரோகம் உள்ளவர்கள், அப்படியே ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் உள்ளவர்களுக்கான இந்த வருத்தங்கள் உள்ளவர்களுக்கு வந்து உடனடியாக தாக்கப்படுவதாகவும் இந்த வருத்தத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஃபார்மசிகளில் வந்து நாங்கள் முந்தி காய்ச்சல்னு சொன்னால் நாங்கள் டாக்டர்கிட்ட போகணும். இப்போ வந்து காய்ச்சல்னு சொன்னால் ஃபார்மசியில் வந்து போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு உண்மையில காய்ச்சலா வருத்தமா வைரஸா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கான ஒரு மெஷின் வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட எப்படின்னு சொன்னால் ஒரு பேபி, அதாவது குழந்தை வந்து வயிற்றுல தங்கிச்சுன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்குற மாதிரி 2 கோடு இருக்கா ஒரு கோடு இருக்கான்னு பார்க்குற மாதிரி தான் இந்த மெஷினும் வந்து ஃபார்மசிகளில் வந்து விற்கப்படுகிறது. நீங்கள் அதை வந்து செக் பண்ணிக்கொள்ளலாம். இனி வருகிற காலங்களில் டாக்டர்கிட்ட போய் அலைஞ்சு கிளைஞ்சு எல்லாமே நீங்கள் தெரிய தேவையில்லை. உங்களுக்கு காய்ச்சல் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபார்மசியில் போய் கேட்டிங்கன்னு சொன்னால் டெஸ்டர், ஃபீவர் டெஸ்டர் கேட்டிங்கன்னு சொன்னால் தருவாங்க. நீங்கள் அதையும் வந்து செக் பண்ணலாம். இந்த விஷயங்கள் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த காய்ச்சல், இந்த வைரஸ் காய்ச்சல் அல்லது இந்த வைரஸ் தடிமன் காரணமாக எல்லாருக்குமே இது சம்பந்தமாக உடல்நிலை மோசமாக இருக்கிறது. பிரான்ஸை பொறுத்தவரையில் 70 வீதமான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக, பாதிக்கப்படுவார்கள், பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்லாம் சொல்லப்படுது. உலகம் பூரா இந்த காய்ச்சல் பரப்பப்படுவதாகவும் இது வந்து கொரோனா மாதிரி இதுவும் ஒரு வைரஸை உருவாக்கி விட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஊடக பரப்பில் பெரிதாக பேசப்படுறது. ஆக மிக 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 அவதானமாக இருங்க. இப்போ என்ன சொன்னால் மூச்சு எடுக்கிறது எல்லாமே வந்து சரியான கஷ்டமாக இருக்குது, பேச முடியலை, வார்த்தைகள் சொல்வதுன்ற பொழுது கூட கஷ்டமாக தான் இருக்குது. அந்த வகையில் அதனுடைய வைரஸ் தாக்கமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே யாருக்காவது இப்படியான வருத்தங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால், அந்த அறிகுறி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் முன்கூட்டியே வந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது நல்ல. அதே மாதிரி நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிறது, கையை வடிவாக சோப்பு எடுக்கிறது, அதே மாதிரி இந்த ஆல்கஹால் பாவிக்கிறது, இதுகளில் வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்றது. அதாவது நீங்கள் கொரோனா காலத்தில் எப்படி வந்து நீங்கள் உங்களை சுத்தமாக வச்சுருந்தீங்களோ அதே மாதிரி இந்த காய்ச்சல் பகுதியிலே வந்து சுத்தமாக உங்களை வச்சிருக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் இன்றைய விஷயமாக இருக்கிறது பிரான்ஸ் சம்பந்தமாக. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக பேச முடியலை. நன்றி.